இது வரைக்கும் எத்தனையோ பார்ட்டி கிட்ட வேலை செஞ்சிருக்கேன் சார். எவனும் பணம் கூட ஒழுங்கா கொடுத்ததில்ல. பணமும் கொடுத்து பார்ட்டியும் கொடுக்குற முதல் ஆள் நீங்க தான் சார்.
பார்ட்டி மட்டும் இல்ல, என் பொண்ணையே உங்களுக்கு தர முடிவு பண்ணிருக்கேன். கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
இவ்வளவு வசதியை வச்சுக்கிட்டு ஒரு சாதாரண மெக்கானிக்கு உங்க பொண்ணை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்களுக்கு என்ன சார் அவசியம்?
ரெண்டாம் தாரமா?
ஆமா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன மனஸ்தாபத்துல நானும் என் ஒய்ஃபும் பிரிஞ்சிருக்கோம். உங்க பொண்ணு பணத்தின் மேலதான் என் கூட விளையாடுறாங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னை கல்யாணம் பண்றதுக்கே முடிவு எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை விட்டு பிரிஞ்சு போனவ என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
லுக், உங்க நம்பிக்கை பத்தி நான் கவலைப்படல. தெரிஞ்சோ தெரியாமலோ என் பொண்ணு உங்க மேல ஆசைப்பட்டா. அவ ஆசைப்பட்டது எதுவா இருந்தாலும் எவ்வளவு விலை கொடுத்தாவது வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அவ ஆசைப்படுற இந்த கல்யாணத்தை நடத்த நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன். எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நீங்க கூலிக்கு வேலை செய்றீங்களே ஒர்க் ஷாப், அதுக்கு உங்களையே ஓனர் ஆக்கிறேன். என்ன சொல்றீங்க?
இப்ப எல்லாம் பேரம் பேசி உங்க பொண்ணோட வாழ்க்கையை வியாபாரம் ஆக்கிடாதீங்க. நான் வரேன்.
Good morning. Your coffee is ready. டேய் எழுந்துடுறா, 8 மணி ஆகுது, இன்னும் தூங்கிட்டு. கவலைப்படாத, உனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. கெடப் கெடப் சொல்றேன்ல, இன்னும் தூங்கிட்டு. டேய் Asha, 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 is it KG hospital?
அம்மா,
ஏப்பா, ஏற்கனவே உங்க அம்மாளுக்கு உடம்பு சௌரியம் இல்லைன்னு உனக்கு தெரியுமில்ல? உன்னை எங்கெங்க தேடுறது? காலாகாலத்துல வந்து உங்க அம்மாளை பார்க்கணுங்கிற எண்ணமே இல்லையா?
அம்மா, எனக்கு மனசு சரியில்லைம்மா. அதான்
என்னைக்குத்தான் நீ மனசு சரியா இருக்குன்னு சொல்லியிருக்க. எவ்வளவு ஒருத்திய கட்டிக்கிட்ட, அவளை நான் பார்த்தது கூட இல்லை. அவளோட நீ சேர்ந்து வாழ்ந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்ப்பா. சேர்ந்தும் வாழல. இப்ப நான் அவளை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. என்னால முடிஞ்சது நான் சொல்லி பாக்குறேன். போய் கூட்டிக்கிட்டு வாப்பா.
இதுக்கு மேல ஒரு தாய் எப்படிடா சொல்ல முடியும்? இந்த பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, எப்படியாவது அவளை கூட்டிட்டு வர வேண்டியது உன் கடமை. மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
போடா, போப்பா.
என் மேல உனக்கு என்ன கோபம் இருந்தாலும் அதை மறந்துட்டு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. உன்னை யார்கிட்ட கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கி நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு இருந்தனோ அந்த அம்மா இப்ப சாவோட போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி உன்னை ஒரு தடவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. எனக்காக வராட்டியும் ஒரு தாய்ங்கிற மனிதாபிமானத்திலேயாவது ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடு.
முடிஞ்சுதா? என்ன பொறுத்த வரைக்கும் உங்க அம்மா எப்போ செத்து போயிட்டாங்க. அவங்கள மனசார தெய்வமா மதிக்கிறேன். தெய்வத்தை பார்க்க முடியாது, கும்பிடத்தான் முடியும். போயிட்டு வாங்க.
நான் சொன்னதை திரும்ப சொல்லி என்ன கொல்லாத. எத்தனை தடவை வேணாலும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். ஒரே ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிடு பிளீஸ்.
இதையும் நம்பி நான் உங்க கூட வருவேன்னு எதிர்பார்க்கறீங்களா? வாழ்க்கையில உங்களை நம்பி ஒரு தடவை ஏமாந்ததே போதும். இனி நான் ஏமாற தயாரா இல்ல. உங்களுக்கு பொண்டாட்டி உடம்பு வேணும், அதுக்காக அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு சாக்கு.
ஏய், உன்னை தொடணும்னு ஆசைப்பட்டிருந்தா என்னைக்கோ தொற்றுப்பேண்டி. உன்னை ஏமாத்தி தொண்ணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா நீ என் பொண்டாட்டி. என்ன அதிகமா பேச வைக்காது. பிளீஸ் வந்து பார்த்துட்டு போயிடு.
உங்க அம்மாவுக்கு என்ன பார்க்கணும் தானே ஆசை. கல்யாணத்துக்கு போட்டோ எடுத்தோமே, அந்த போட்டோவை தரேன், கொண்டு போய் காமிச்சு இவதான் என் பொண்டாட்டி, இவ வாழ்க்கையை தான் அழிச்ச, அதனாலதான் வரமாட்டேன்னு சொல்றான்னு போய் சொல்லுங்க.
ஏம்மா, இப்ப உனக்கு திருப்தி தானே? சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்க அம்மா இல்லைன்னு சொன்ன ஒரே குத்தத்துக்காக இந்த அம்மா சாவுக்கே காரணமா இருந்துட்டியம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் செஞ்ச ஒரே தப்பு உன் பேர்ல ஆசைப்பட்டதுதான். அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை அம்மா. யாரு சொல்லியும் கேட்காத மருமக தான் சொன்னாலாவது தான் மகனோட வாழ மாட்டாளான்னு ஆசைப்பட்டான். ஆனா உன் கூட பேசுறதே பாவம்னு நினைச்சு நீ வர்றதுக்குள்ள கண்ணை மூடிட்டாம்மா. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இரு. என் சொத்து பூரா ரவி பேருக்கு எழுதி வச்சிருக்கேன். என்னால அதுதான் செய்ய முடிஞ்சது. உங்க ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சதே நீங்க நல்லபடியா வாழ்றதுக்கு தான். தகுதியும் தராதரம் தான் அவன் பேர்ல உள்ள வெறுப்புக்கு காரணம்னா நீ எதிர்பார்க்கிற அத்தனையும் நான் செய்ய தயாரா இருக்கேன். எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் கூட போய் குடும்பம் நடத்துமா?
நீங்க சொத்து எழுதி வச்சுட்டா மட்டும் அவர் செஞ்ச செயல் உண்மையாயிடுமா? ஒரு நல்ல வேலைக்காரனா இல்லையான்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா ஒரு நல்ல புருஷனாங்கிறத முடிவு பண்ண வேண்டியவன் நான். இது ஏன் வாழ்க்கை, நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
அப்பா, இத்தனை நாளும் வீதியில நின்னு தகராறு பண்ணுவேன், இன்னைக்கு வீட்டுக்கு வந்து என்ன அடிச்சு இழுத்துட்டு போறான்னா எனக்கும் அந்த ஆளுக்கு உறவு இருக்குங்கிற ஒரே காரணம் தானே. அந்த உறவே வேண்டாம், எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க.
இத பாருடி, இந்த கல்யாணம் நீயா விரும்பி ஏத்துக்கிட்ட ஒண்ணு, நாங்க நடத்தி வச்சது இல்ல.
ஆமா, விருப்பப்பட்ட கட்டி வச்சுங்க. இப்ப விருப்பம் இல்லை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க கூடாது?
எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ற பொண்ணத்தாமா நான் பாத்திருக்கேன். அப்பா கிட்டயே டைவர்ஸ் கேட்கிற முதல் பொண்ணு நீதாமா.
உங்களால முடிஞ்சா டைவர்ஸ் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வேற லாயரை வச்சு என்னால வாங்கிக்க முடியும்.
தாராளமா வாங்கிக்க. புருஷன் வீட்டுல சண்டை போட்டுட்டு வந்துட்டா பெத்தவங்க வச்சு காப்பாத்துவாங்கிற தைரியத்துல தாண்டி ஒவ்வொரு பொண்ணும் பொட்டிய தூக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு வந்துடுறா. அந்த மாதிரி சராசரி அப்பா இல்லனா நீ தாராளமா வெளியில போலாம்.
தங்கச்சிய பொண்ணு பார்க்க வந்தப்போ வீட்டுல வாழ வெட்டிய ஒரு பொண்ணு இருக்கான்னு சொல்ல வெக்கப்பட்டுட்டு நான் ஒருத்தி இருக்கிறதையே மறைச்சு நீங்க இன்னைக்கு வெளியில போன்னு சொல்றது ஒண்ணும் பெருசா தெரியல. பெத்த பொண்ணை விட அந்த மெக்கானிக் பெருசா போயிட்டான்ல. இவ்வளவு கீழ்த்தரமான அப்பாவை நான் பார்த்ததே.
யார்கிட்ட பேசுறேன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசு. ஏன் புருஷனை பத்தி கேவலமா பேசு, நீ யாருடி? குழந்தை இல்லாத குறைக்காக அனாதை விடுதியிலிருந்து எடுத்து வளர்த்தவ தாண்டி நீ. அதுக்கப்புறம் பிறந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். இவங்க மேல வச்ச பாசத்தை விட உன் மேல வச்சிருந்த பாசம் தாண்டி அதிகம். அவரை பார்த்தா கீழ்த்தரமானவன்னு பேசின.
ஆமா, நான் கீழ்த்தரமானவன் தான். மாப்பிள்ளைய பத்தி பேச உனக்கு எந்த விதமான யோக்கியதையும் கிடையாது. அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த கல்யாணத்தை அன்னைக்கே நிறுத்தி இருக்க முடியும். மாப்பிள்ளை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், அதனாலதான் கூப்பிட சொன்னேன்.
என்ன நீங்க மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லலாம்.
நீங்க நினைக்கிற மாதிரி பிரியா எங்க பொண்ணு இல்ல. ஃபாதர் பிரான்சிஸ் தான் அவளை கொண்டு வந்து எங்க கையில கொடுத்தாரு. இதுவரைக்கும் இந்த உண்மை அவளுக்கு தெரியாது. உங்க முதலாளி உங்களை பத்தின எல்லா விஷயமும் சொன்னப்புறம் தான் உங்ககிட்ட எதையுமே மறைக்க கூடாதுன்னு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இனிமே அவளை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்ககிட்ட தான் இருக்கு.
பிரியாவை நீங்க பெத்தீங்களா வளர்த்தீங்களாங்கிற பிரச்சனையே எனக்கு கிடையாது. ஏன்னா நான் நேசிக்கிறது அவளோட மனசுதான். இனிமே எந்த சூழ்நிலையிலும் அவதான் எனக்கு பொண்டாட்டி. அவ அனாதைங்கிற உண்மை என் மூலமா தெரியாது. ஆனா நீங்களும் அதை காப்பாத்தணும்.
உன்னை ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக உன்னை தொட்டு தாலி கட்டினவரையே நீ தூக்கி எறிஞ்சிட்ட. உன்னை தோள் மேல தூக்கி வளர்த்தவங்களையே நீ தூக்கி எறிஞ்சிட்ட. இந்த மாதிரி பொண்ணு இருக்கிறத விட வெளியில போறதே மேல்.
கட்டினவன் தான் ஏமாத்திட்டான்னு நினைச்சேன், பெத்தவங்களும் ஏமாத்திட்டாங்க, வளர்த்த நீங்களும் ஏமாத்திட்டீங்க. இனிமே என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணிக்கிறேன்.